Triply cookware, try அப்படிங்கிற வார்த்தையிலேருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும், மூணு லேயர் இருக்கும். அதுவும் பர்டிகுலராக இந்த இன்னர் லேயர் வந்து த்ரீ not four அப்படின்னு சொல்லப்படுற ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கிறதுனால அலுமினிய பாத்திரங்கள் மாதிரி ஃபுட்டோட ரியாக்ட் ஆகி நம்ம ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ சேஃபாக சமைக்கலாம். மிடில் இருக்கிற லேயர் அலுமினியத்தில் கொடுத்துருக்கிறதுனால ஹீட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் உங்களுக்கு அடிப்பிடிக்காது. இன்னர் அண்ட் அவுட்டர் லேயர் ரெண்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்கிறதுனால க்ளீனிங் ரொம்பவே ஈஸி. ஸோ மெயின்டெனன்ஸ் கஷ்டம் இல்லை. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரிவ்யூ. அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற எல்லா விஷயமும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். கடாய் மட்டும் இல்லை, இந்த கடாய்க்கு கொடுத்துருக்கிற இந்த லிட்டுமே நல்ல ஹெவியாக இருக்குது. ஸ்ட்ராங்கான ஹேண்டில் இப்போ வரைக்கும் நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. த்ரீ பாயிண்ட் டூ லிட்டர்ஸ், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் இருக்கிற இந்த கடாய் நான் வாங்கும்போது ஆன்லைனில் இதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஹையாக இருந்தது. பட் கடையில் விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் டிஃப்ரென்ஸ் இருந்தது. இந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம்ஸ் வந்து கடையில் கம்மியாக கிடைக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ அதனால் எனக்கே ஒரு டவுட் இருந்தது, ஒருவேளை இது வந்து செகண்ட் குவாலிட்டியாக இருக்குமோ அப்படின்னு. பட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ப்ராடக்டில் குறை சொல்கிறதுக்குன்னு பெருசாக ஒன்றும் இல்லை. பட் இதோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து இப்போ ரொம்பவே நாமினலாக இருக்குது. ஸோ நம்ம எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். சரி, முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். ஒரு triply cookware வாங்குறதா இருந்தால், அதுவும் ஒரு பிராண்டில் வாங்குறதா இருந்தால் மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது ஆன்லைனாக இருந்தாலும் சரி ஷாப்பாக இருந்தாலும் நம்ம வாங்க முடியும். இவ்வளோ ப்ரைஸ் வந்து அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க பிராண்டு தான் வாங்கி யூஸ் பண்ணணும்னு கிடையாது. அதுக்கு சில ஆல்டர்னேட்டிவ்ஸ் கூட இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். வேறு ஆல்டர்னேட்டிவ் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு தடவை சூப்பர் மார்க்கெட் போயிருந்தப்போ என் கண்ணில் பட்ட ஒரு விஷயம், இந்த பாத்திரம் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இதை டாப்னு சொல்கிறதா இல்லை பேன்னு சொல்கிறதா எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. இதுவும் triply cookware தான். தூக்கி பார்த்தா செம வெயிட்டு, ப்ரைஸை பார்த்தா அரௌண்ட் செவன் ஹண்ட்ரட். அட, இவ்வளோ கம்மியான விலையில் இந்த ப்ராடக்ட் கிடைக்குதா? தேவையில்லாமல் பிராண்டில் இவ்வளோ காசு செலவு பண்ணுறமேனு தோணுச்சு. குவாலிட்டியில் பிராண்டு கடாய்க்கு எந்த விதத்துலையும் குறைச்சல் இல்லை. மீன் குழம்புல இருந்து சட்னிக்கு தாளிக்கிற எல்லா விஷயங்களும் இந்த பாத்திரத்தில் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு triply cookware பெரிய பாத்திர கடைகள் இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களால் ப்ரைஸை வந்து மூணில் ஒரு பங்காக குறைக்க முடியும். செவன் ஹண்ட்ரட் இன்னும் காஸ்ட்லிப்பா, என்னால் அவ்வளோலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது. டாப் மாதிரி இருக்கிற இந்த பாத்திரங்களை நம்ம வாங்கிக்கலாம். triply அளவுக்கு என்டையர் பாத்திரமே திக்காக இருக்காது, வெயிட்டாக இருக்காது. பட் ஸ்டில் ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கும். அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக சாண்ட்விச் பாட்டம் கொடுத்துருப்பாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டிர் பண்ணி நம்மளால குக் பண்ண முடியும். ஒரு ஆவரேஜ் சைஸ் பாத்திரத்தோட ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா three hundred to four hundred அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ஆக மொத்தம் அலுமினிய பாத்திரங்களை சமைச்சா நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லா அலுமினிய பாத்திரத்தையும் ஓவர் நைட்ல எல்லாம் சேஞ்ச் பண்ணிட முடியாது. ஏதாவது ரெண்டு ட்ரைப்ளை குக்வேர், அது உங்கள் சாய்ஸ் தான். இனிஷியலாக இதை மட்டும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா மிச்சம் இருக்கிற எல்லா அலுமினிய பாத்திரங்களையும் ஒன் பை ஒன்னாக கிராஜுவலாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை ஏன் இங்கே நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் போட்டாலுமே கூட இன்னுமே நிறைய வீடுகளில் அலுமினிய பாத்திரங்களை சமைக்கிறத நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஹைப்ரிட் ப்ராடக்ட்ஸை தான் நம்ம கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆர்கானிக்கான விஷயங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. விவசாயம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. பட் நம்ம சமைக்கிற பாத்திரம் சூஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸு இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அட்லீஸ்ட் நம்மளால் என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை மட்டுமாவது பெர்ஃபெக்ட் ஆக்கிக்கலாமே. நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் சமைச்சாகணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அலுமினியம் இல்லாமல் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அது மண்பாண்டமோ இரும்பு பாத்திரமோ வெங்கல பாத்திரமோ, அது உங்கள் சாய்ஸ். பட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸி. அதுவும் triply cookware அப்படின்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக சமைக்கலாம். இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம லைஃபையும் தாண்டி இதோட லைஃப் இருக்கும். அதனால் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.